வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விக்கல்ஸ்க்கு ஒரு புது ஜாப் வந்து கொடுக்குறாரு பிக் பாஸ். அதை கேட்டு விஜய் பார்வதி அந்த அதர் கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து ஷாக் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எதுக்காக அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் வந்து இந்த வாரம் யார் யாரெல்லாம் ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் ரெண்டு பேரை வந்து சூஸ் பண்ண சொல்கிறாரு. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக்குக்கு லைக் தலைவர் போட்டிக்கு தேர்வான மாப் மாயாவி டீம்லேருந்து யாரையும் வந்து அவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மராக சூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி பெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லியாச்சு, வின்னர்ஸ்ன்னு சொல்லியாச்சு. அதனால் அவங்க டீம்லேருந்து யாரையும் வந்து சூஸ் பண்ண முடியாதுன்றது மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ ஒஸ்ட் பர்ஃபார்மராக வந்து ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பேரை வந்து சூஸ் பண்ணுறாங்க. அப்போ கடைசியாக அதிக ஓட்டுகள் வாங்கி ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மராக இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Divya and then Sandra. So இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பிக் பாஸ்ல அனௌன்ஸ் பண்ணுறாரு, லைக் நீங்கள் ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு அனுப்ப போ- போகணும் அப்படின்ற மாதிரி. இவங்க ரெண்டு பேரும் எல்லா நாளும் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மராக வந்து சூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஜெயிலுக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஆஸ் யூஷுவல் தான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் இருந்துட்டு இருக்க நிலைமையில் பிக் பாஸ் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற அனைத்து வேலைகளையும் ரெண்டு பேருமே தனியாக நின்று செஞ்சு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. விஜய் பார்வதியும் வந்து அப்பாடா எஸ்கேப் அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் விக்கல்ஸை வந்து அஹ், கூப்பிட்டு மாப் மாயாவிஸோட கேப்டன், ஜே வின்னிங் கேப்டன் வந்து இவங்கள மேற்பார்வையிடணும், அவங்க செய்கிற வேலைகளை கரெக்டாக செய்கிறாங்களா இல்லையா ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி ஒரு மேற்பார்வையாளராக அவங்க வந்து பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. அதை கேட்ட விக்கல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கையெடுத்து கும்பிட்றாரு. ஸோ அதை பார்த்த மற்றவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஷாக் ஆகுறாங்க, புதுசாக இருக்கே அப்படின்ற மாதிரி. ஸோ இனிமேல் தான் ஆட்டம் அப்படின்ற மாதிரி வைல்ட் கார்டாக வந்து ரெண்டு பேருமே வந்து இந்த வாரம் ஒஸ்ட் பர்ஃபார்மராக வந்து வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வீக் வந்து லைக் கெஸ்ட் வந்தனால அவங்களோட பிஹேவியர் அந்த அளவுக்கு தெரியல. பட் இந்த வாரம் வந்து ஆஸ் அ கண்டஸ்டண்ட்டாக அவங்க உள்ளே வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவங்களோட விஷயத்தை வந்து ஓப்பனாக வந்து பண்ணியிருக்காங்க. அதனால மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். Which means வர்றப்ப எல்லாரையும் திருத்தணும், சரி பண்ணணும், பெனாயில் ஊற்றி கழுவணும்னாங்க. இப்போ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மராக வந்து சூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து அஹ், ஒரு சில வே வேலைகள் செய்கிறாங்க. அப்போ ஒரு சில லைக் கருத்துக்கள், மா- மாற்று கருத்துக்கள் வந்து வருது. குளிச்சுட்டு வரீங்களா திவ்யா, எல்லாத்தையும் ரெடி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எல்லா வேலையும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் வந்து கேட்குறாங்க. அதுக்கு நான் குளிப்பேன், குளிக்காமல் வேலை செய்வேன் அப்படின்ற மாதிரி இர்ரெஸ்பான்சிபிளாக வந்து பதில் சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து அஹ், பப்பாயை கட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து எல்லாருக்கும் டிவைட் பண்ணி கொடுத்துங்க அப்படின்ற மாதிரி ஒரு வேலை வந்து கொடுக்குறாங்க. அது வந்து விசில் அடிக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி ஏதோ பண்ணுறாங்க. அதுக்கு வந்து விசில் சவுண்ட்லாம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி விக்கல்ஸும் வந்து ச முட்டு கொடுத்து சமாளிக்கிறாரு. ஸோ இது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி புதுசாக ஒரு விஷயம் ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்படி நடக்குது அப்படின்றப்ப உள்ளே இருக்கிற என்வரான்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருக்குது. Let's wait and watch என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.